السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. وقال النبي صلى الله عليه وسلم: ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. பேரன்பாளன் பேரருளாளன் எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து ஸலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் நல்லோர் நம் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் எல்லோர் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் சாந்தியும் உண்டாகட்டுமாக. முதற்கண் இந்த மிஹ்ராப் இதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கேன். ஏன்னா வாரம் வாரம் ஏறக்குறைய உம்ராவுடைய குரூப்ல வர்றப்போ ரவுலாவுக்கு போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வச்ச மிஹ்ராப் இதே மாதிரி தான் இருக்கும். இது இல்ல, இதே மாதிரி தான் இருக்கும். இந்த இந்த மாடலை செஞ்சு கொடுத்தவங்களுக்கு துவா செஞ்சுக்கிறோம். நம்ம இது செய் செய்யறதுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்கல்ல, யாரெல்லாம் அவங்க பொறுப்பெடுத்தாங்களோ தொழுக வைக்கிற இமாம் உட்பட எல்லாத்துக்கும் அல்லாஹ் இருளை நட்பாக்கி எல்லாத்துக்கும் துவா சொல்லிக்கிறேன். முதல்ல நான் அதை சொல்லணும்னு நினைச்சு சொல்லிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது ஒரு பத்து நிமிஷம் தான் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் மூமின்கள் என்றால் யார்? மூமின்கள் என்றால் யார்? நிறைய நம்ம மூமின்கள் முஸ்லிம்கள் பேசிட்டு இருக்கிறோம். மூமின்கள் என்றால் யார் என்று இறைவன் மூன்று அடையாளங்களை சொல்கிறான். இந்த மூன்று அடையாளங்களும் நம்மிடம் இருந்தால் நூற்றுக்கு நூறு மூமின்களாக இருப்போம். மூமினா இறை விசுவாசிகள். இந்த மூன்று அடையாளங்கள் இருக்குதான் பார்க்கணும். இல்லாவிட்டால் அதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் இருக்கணும், இருக்கும். சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்துல இரண்டாம் வசனம் இது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், இன்னமல் முஃமினூன், முஃமின்கள் என்றால் இவர்கள் தான் முஃமின்கள் அப்படின்னு அல்லாஹ் வகைப்படுத்துறான். அந்த இன்னமா என்ற வார்த்தை உலமாக்களுக்கு தெரியும். இன்னமா என்ற வார்த்தை இப்படி இருந்தால்தான் அவர்கள் இறை விசுவாசி ஆக முடியும் என்று அல்லாஹ் சொல்லி, அல்லதீன இதா துகிரல்லாஹ், அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், உள்ளங்கள் நடுங்க வேண்டும்.
அல்லாஹ் என்ற வார்த்தை சிறு பிள்ளை சொன்னாலும் கூட நீ சின்ன பிள்ளை சொல்லிட்டேன்னு பார்க்க கூடாது. சொன்ன வார்த்தை அல்லாஹ். அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டால் உள்ளம் நடுங்க வேண்டும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அதான் சொல்லப்படுகிறது. உண்மையான மூமினாக இருந்தால் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது உள்ளங்கள் நடுங்க வேண்டும். அந்த நடுக்கத்தின் முடிவு பள்ளியை நோக்கி வர வேண்டும். மொத்தத்தில் அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட்டு விட்டால் உள்ளம் நடுங்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இதா துலியத் அலைஹிம் ஆயாத்து, இறை வசனங்கள் ஓதப்பட்டால், இறை வசனங்கள் அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதப்படும் பொழுது ஈமான் அதிகரிக்க வேண்டும். தொழுகையில அதிகமாக நம்ம தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கு இமாம்கள் ஓதும் பொழுது சிர்ரான தொழுகை, ஜஹரான தொழுகை இருக்கு. சிர்ரி தொழுகை என்பது லுஹர் அசர் தொழுகை, ஜஹரி தொழுகை என்றால் மக்ரிப் இஷா ஃபஜ்ர். இந்த தொழுகையில சத்தமிட்டு இமாம்கள் ஓதுவாங்க. எந்த அளவுக்கு ஈமான் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா திரும்ப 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 தான் ஓதிட்டு இருக்கிறாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா தானே என்று பார்க்க கூடாது. சபருன் மசானி திரும்ப திரும்ப ஓதக்கூடிய அத்தியாயம் தான் சூரத்துல் ஃபாத்திஹா. மல்லம் யக்ரா சூரத்துல் ஃபாத்திஹா லா ஸலாத்த லஹு லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஒவ்வொரு ரக்அத்திலும் ஓதுற தொழுகையே இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு நாளைக்கு ஃபர்தான தொழுகையில் மட்டும் பதினேழு தடவை ஓதணும். பதினேழு ரக்காத்து, அதாவது ரெண்டு நாலு ஆறு நாலு பத்து நாலு பதினாலு மூணு பதினேழு, இந்த பதினேழு தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம். தவிர முன் சுன்னத்து பின் சுன்னத்து நஃபிலான தொழுகை அந்த அல்ஹம்து சூரா ஓதுறோம். எத்தனை நூறு முறை ஓதினாலும் எத்தனை ஆயிரம் முறை ஓதினாலும் ஓத கேட்டாலும் இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, இறைவசனம் ஓதப்பட்டால் ஜாதத்ஹும் ஈமானன், ஈமான் அதிகரிக்க வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலையும் இமாம்கள் ஓதும் பொழுது எந்த காரியமும் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். திருக்குர்ஆன் ஓதுறாங்களே, ஓதும் பொழுது சபையில் அமர்ந்து ஓதினாலும் சரி, திருக்குர்ஆன் ஓத தொழுகையில் ஓதப்பட்டாலும் சரி, வேறு எந்த காரியமும் செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் கட்டளை. இதா குரிஅல் குர்ஆன், திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, அதை கவனமாக கேளுங்கள். வஅன்சிது, அமைதியாக இருக்க வேண்டும். அங்க ஓதிட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க, அங்க ஓதிட்டு இருப்பாங்க, வேற வேற செஞ்சுட்டு இருப்பாங்க. திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் அதில் மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி கவனம் செலுத்தக்கூடியவர்களுக்கு ஜாதத்துஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்கும். இரண்டாவது அடையாளம். மூன்றாவது, உண்மையான முஃமினாக இருந்தால் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ்வின் மீது தம்முடைய மொத்த பொறுப்பையும் சாட்ட வேண்டும்.
சுருக்கமாக சொன்னால் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டேன், அல்லாஹ்வை மட்டும்தான் சார்ந்திருக்க வேண்டும், வேற எதுவும் சார்ந்திருக்க கூடாது. எந்த காரியம் செய்தாலும் சரி. வீட்டை விட்டு வெளியே புறப்படுறோம், என்ன துவா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்ன அர்த்தம்? அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி அல்லாஹ்விடத்தில் என்னை ஒப்படைக்கின்றேன், அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன் என்று வீட்டை விட்டு புறப்பட்டால் சகல ஆபத்துகளை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகின்றார். விபத்துக்களை விட்டும், விஷஜந்துக்களை விட்டும், எதிரிகளை விட்டும், தாக்குதல்களை விட்டும், பெரும்பெரும் சிரமங்கள். இப்ப கூட மசீத் இந்தியா அந்த இடத்துல ஒரு நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமே, அதை பார்த்தோமோ அந்த இடத்துல துவா ஓதிட்டு வந்து அல்லாஹ் பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த இடத்துல துவா செய்யறோம். ஆனா அந்த இடம் வந்து எப்ப என்ன நடக்குன்னு தெரியலன்ற ஒரு பயம் பீதியாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாக்க வேண்டும், சகல ஆபத்தை விட்டும் அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாக்கணும், குறிப்பாக அந்த இடத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து அல்லாஹ்வை சார்பாவை சார்ந்திருப்பவர்கள் உண்மையான முஃமின்கள். அந்த தவக்குலுக்கு விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் அல்லாஹ்வின் மீது முறையான தவக்குல் வைக்கிறார்கள், அல்லாஹ்வை முழுமையான முறையில் தவக்குல் வைக்கிறார்களோ, ஹக்க தவக்குலிஹி, யார் அல்லாஹ்வின் மீது முறையாக முழுமையாக தவக்குல் வைக்கிறார்களோ, ல ரஸககும் கமா யர்ஸுகு துயூர் ஃபஇன்னஹா தக்து ஹிமாசன் வ தரூஹு பிதானா. நீங்கள் அல்லாஹ்வின் மீது சரியான முறையான தவக்குல் அல்லாஹ்வை சார்ந்திருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான். ரிஸ்க் என்று சொன்னால் நம்மில் பலர் சுருக்கமாக புரிஞ்சிருப்பாங்க, ரிஸ்க்னா உணவு, சாப்பாடு, பிரியாணி. இல்ல, ரிஸ்க் என்றால் வாழ்வாதாரம், நம் வாழ்க்கைக்கு தேவையான சகல சாதகமான சூழ்நிலைகள் என்பதுதான் ரிஸ்க் ஆகும். அப்ப அல்லாஹ்வின் மீது சரியான தவக்குல் வைத்தால் அல்லாஹ் உங்கள் வாழ்வாதாரத்தை சீராக்கி கொடுப்பான், சிறப்பாக்கி கொடுப்பான். எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்றாங்க, காலையில் பசியோடு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பறவைகள் காலையில் எழுந்து பறந்து செல்கிறது. அல்லாஹ்வை தியானித்தவனும் செல்கிறது. பார்ப்பீர்கள், கிராமப்புறங்களை பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பறவைகள் பறந்து செல்கிறது. நம்மை போன்றவைகள் எல்லாம் உணவகத்தில் சாப்பிடுவதில்லை, நம்மை போன்ற வீட்டிலே சமையலறை வைத்து சமைத்து பரிமாறிலாம் சாப்பிடுறதில்லை. அல்லாஹ் அல்லாஹ் போகுது. காலையில் போகும் பொழுது வெறும் வயிற்றோடு செல்கிறது. ஃபைன்னஹா தக்து ஹிமாசன் வ தரூஹு பிதானா, திரும்ப வரும் பொழுது வயிறு நிறைய வருகிறது. தனக்கு மட்டுமல்ல, தன் குஞ்சுகளுக்கு ஊட்டுவதற்கு சேர்த்து கொண்டு வருகிறது. எங்கே சென்றது? யார் கொடுத்தார்? வல்லாஹு கைருர் ராசிகீன், அந்த அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிஸ்க் ஆகும். அப்ப இந்த மூன்று விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் என்று சொன்னால் அச்சப்பட வேண்டும், திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் ஈமான் அதிகரிக்க வேண்டும், எல்லா காரியத்திலும் எல்லா காரியத்திலும் அல்லாஹை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும். இந்த இறைவசனத்திற்கு விளக்கமாக இன்னொரு விஷயம், ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லாக தஅமல் ஈமான், ஈமானுடைய ருசியை யார் அனுபவித்தார்கள், ருசித்தார்கள் என்றால், ஈமானின் ருசி ஒன்று இருக்குது. அது எப்படி இருக்கு? இனிப்பு, உரப்பு, கச அப்படிலாம் இல்லை. ஈமானுக்கென்று ஒரு ருசி இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாது, அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர்கள் தான் ஈமானை ருசித்தவர்கள். மன் ரதிய பில்லாஹி ரப்பா, இறைவனை தன் ரட்சகனாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பொருந்திக் கொள்ள வேண்டும். எந்த காரியத்தை செய்தாலும் சாப்பிடுவது என் வேலை, அந்த உணவை சரியாக செலுத்தி அந்த உணவின் மூலமாக எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் அதை பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன். ரதிய பில்லாஹி ரப்பானா, அல்லாஹ் ரட்ச ரட்சிக்கின்றான். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ரகீபா, இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். என் அடியார்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். படைத்த ரப்புல் ஆலமீன் நினைச்சிட்டே இருக்க. எப்படி நம்முடைய பெற்றோர்கள் பிள்ளைகளை பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துகிறார்களோ அதை விட எழுபது மடங்கு அல்லாஹ் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறான். அப்ப அல்லாஹ்வை தன் ரட்சகனாக எடுத்துக்கொண்டு மன் ரதிய பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனன், இஸ்லாமிய வாழ்க்கை நெறிமுறை இருக்கிறது அல்லவா? இஸ்லாத்தின் சட்டத்திட்டம் நிறைய இருக்கு இந்த விஷயத்துல. இஸ்லாத்துக்குள்ள நிறைய செய்திகள் இருக்கு, மார்க்க அறிஞர்கள் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அவ்வனைத்தும் இஸ்லாம். மன் ரதிய பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனன், இஸ்லாமிய நெறிமுறைகளை அவர் பொருந்திக் கொள்ள வேண்டும். அடுத்து வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா, நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளை முழுவதுமாக முற்றிலுமாக அதை எடுத்து நடக்க வேண்டும். இந்த மூன்று பண்புகளையும் எடுத்துக்கொண்டால், திருக்குர்ஆன் சொன்ன மூன்று, ஹதீஸில் சொன்ன மூன்று, அனைத்தையும் வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்வோமாக. அல்லாஹ் அப்படிப்பட்ட உண்மையான முஃமின்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் உம்ராவுக்கு போறோம். உங்க எல்லாத்துக்காகவும் துஆ செய்றோம். எல்லோரும் அந்த இடத்துக்கு அடிக்கடி வரணும் துஆ செய்றோம். வந்தவர்கள் அடிக்கடி வரணும், வராதவர்கள் உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே இங்க வரணும்னு சொல்லி துஆ செஞ்சுக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.